என் செல்ல குழந்தையே, உனக்கான வெற்றி விடியல் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடியப் போகின்றது. நீ ஒரு முறை இந்த தாயானவள் என் வார்த்தைகளை கேட்டுவிட்டாயானால் இன்று நிச்சயமாக மனம் தெளிவடைந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ இந்த வாக்கினை கேட்கும் வரையிலும் நான் காத்து கொண்டிருப்பேன் என்று சொன்ன வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்பதனை அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு முடிக்கும் நேரம் நீயாகவே தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையானது எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் தேடி தேடி கொண்டு வந்து கொடுப்பதல்ல, உன்னுடைய கஷ்டங்களைத்தான் தேடி தேடி உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கிறது. இதனாலோ என்னவோ எப்பொழுதுமே மனம் வேதனையோடு தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். மனது கண் கலங்கித்தான் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ படுகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய அனுபவத்தை சரியாக கற்றுக் கொடுத்து விட்டது. வாழ்க்கை என்றால் என்னவென்பதனை உனக்கு தரமாக சொல்லிக் கொடுத்து விட்டது. இந்த வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும், இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நீ யோசித்திருந்தாயோ உன்னுடைய கற்பனைகள் அத்தனையுமே மண்ணோடு மண்ணாக போனது போல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை கஷ்டங்களை கொடுத்தது. ஏன் இன்னமும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த நேரம் இந்த நிலை உனக்கானதாக மாறும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்க வேண்டும். ஒட்டுமொத்த திருப்பங்களையும் ஒரு சேர நம்பிக்கையோடு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். நாமாக இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவெல்லாம் கிடைத்துவிட வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் நமக்கான உண்மைகளை இந்த வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டோம் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. எந்த சூழ்நிலைக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு நான் என்ன கொடுப்பேன், ஏது கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது அத்தனையுமே உனக்கான மகிழ்ச்சியை உனக்கு நிறைவாக கொடுத்து விட்டது என்றால் அது போதும். இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி நிற்கக்கூடாது. எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருவது ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதுமே பேரானந்தப்படுத்திக் கொண்டே இருக்கட்டும். உன் முன்னால் நின்று நான் உனக்காக தருகின்ற அத்தனை மாற்றங்களும் இந்த வாழ்க்கையின் உன் வெற்றியை நிச்சயமாக உனக்கு உறுதி செய்யும். என் குழந்தையே, நீ கண்ணீர் விட்டதையெல்லாம் யார் வேண்டுமானாலும் பார்க்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் பார்க்காமல் இல்லை அல்லவா? அம்மாவிற்கு எதுவுமே தெரியாமல் நடக்கவில்லை. இவ்வளவு என் கண்ணீரை பார்த்துவிட்ட பிறகும் தான் நீ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாயா என்று கேட்கின்ற என் குழந்தைக்கு அம்மா சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த கண்ணீர் துளிகளை நீ இப்பொழுதே சிந்திவிட்டதனால் இனி உன் எதிர்காலம் கண்ணீரை சிந்தாத ஒரு நிலைக்கு உன்னை பக்குவப்படுத்தும். இல்லை என்றால் நிச்சயமாக பின்னால் ஒரு நாள் நீ கண்ணீர் வடிக்கின்ற நிலை உனக்கு வந்துவிடும். அதனால்தான் நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன், எந்த விஷயமானாலும் வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கு நடப்பதாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் எல்லாம் என் பிள்ளை உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான உண்மைகளை நீ நிறைவாக தேடிக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற நொடிகளில், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எத்தனை விஷயங்கள், எத்தனை உண்மைகள் என்று இதை எல்லாவற்றையும் நீ சந்தோஷமாக பெற வேண்டும். என் குழந்தையே, ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அந்த கஷ்டத்திற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் நமக்காக மறைந்து கிடக்கிறது என்று யாரால் உணர முடிகின்றதோ அவர்களுக்குத்தான் இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். எதற்கெடுத்தாலும் பயப்படுவதும் எதற்கெடுத்தாலும் கஷ்டப்படுவதுமாக நீ இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷம் கூட உன் வீட்டு வாசற்படியில் ஏறாமல் திரும்ப ஓடிவிடும். அதனால் இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள மனதளவில் உன்னை தயார்படுத்தி கொண்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை பக்குவப்படுத்தட்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இனி என்னதான் நடக்கிறது என்று பார்த்து விடலாமே என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையானது அத்தனை உண்மைகளையும் எடுத்து உன் கண் முன்னால் கொடுத்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, உனக்கு இந்த வாழ்க்கை தந்தது போல வேறு எந்த ஒரு விஷயங்களையுமே இதுவரையிலும் கொடுத்தது இல்லை. ஏனென்றால் உனக்கு தெய்வத்தின் மீது அன்பு அதிகம். அதுபோல தெய்வத்திற்கும் உன் மீது அன்பு அதிகம். அதனால்தான் தெய்வம் எப்பொழுதுமே உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. தெய்வங்கள் எந்த நிலையிலுமே உனக்கான வெற்றியை உனக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது. மனமகிழ்ச்சியோடு நீ எடுத்துக்கொள்கின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறதோ அதை தருவதை நீ உணர வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. அம்மா, நான் கலங்கிக் கொண்டிருந்தேன், என்னை நீ கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டாய் என்று நீ சொன்ன வார்த்தைகளை எல்லாம் நீ திரும்ப பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் என் குழந்தையே, உன்னை காயப்படுத்தியவர்கள் இப்பொழுது யாரென்று தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பல்லவா? இல்லை என்றால் இவர்களை காலம் முழுவதும் நீ நம்பிக்கொண்டுதானே இருந்திருப்பாய். காலம் முழுமைக்குமே இவர்கள் யாரென்று தெரியாமல் நீ அவர்களை பற்றி உணராமல் பொய்யான ஒரு வாழ்க்கைக்குள் இருந்து கொண்டிருப்பதை விட இவர்கள் யாரென்று தெரிந்து இப்பொழுதாவது ஒரு உண்மையான வாழ்க்கைக்குள் வாழ்கிறோம் என்பதனை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். இது எல்லோருக்கும் வாய்த்து விடாது, எல்லோருக்கும் நடந்து விடாது. ஆனால் சரியான நேரத்தில் சரியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் நடப்பது எல்லாம் உனக்கு நன்மைகளாகவே மாறிவிடும். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் மிகப்பெரிய சந்தோஷங்களாகவே மாறிவிடும் என்பதனை மறக்காதே.
இந்த நிலை மாறி உன் வாழ்க்கையில் இனி உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதுமே உனக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட்டுவிடாமல் உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு உண்மைகளையும் நீ தவிர்த்து விடாமல் எது உனக்கு நல்லது எது உனக்கு கெட்டது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ்ந்து விட்டால் அது போதும். எல்லா நன்மைகளையும் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, நான் உன்னிடத்தில் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வார்த்தைகளை சொல்லும் பொழுதும் நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அம்மா, உனக்கென்ன பேச வேண்டியதை பேசிவிட்டு போய் விடுகின்றாய், கஷ்டப்படுவதும் அனுபவிப்பதும் நான் தானே என்று. என் குழந்தையே, நீ நினைக்கிறாயா இந்த வாழ்க்கை கொடுத்த ஒட்டுமொத்த கஷ்டத்தையும் நீதான் தூக்கி சுமக்கிறாய் என்று நினைக்கிறாயா? உண்மை அது கிடையாது. என் குழந்தையே, உனக்கு வருகின்ற கஷ்டங்களில் எழுபத்தி ஐந்து சதவிகிதத்தை உன் அம்மா நான் ஏற்றுக்கொண்டு இருபத்தி ஐந்து சதவிகிதத்தை தான் உன்னிடத்தில் அனுப்புகிறேன். ஏனென்றால் ஒட்டு மொத்தமாக அத்தனை கஷ்டங்களையும் நீ கண்டு விட்டாயானால் நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையையே வேண்டாம் என்று விலகி ஓடி விடுவாய். ஆனால் நீயும் வாழ்ந்து காட்ட வேண்டும். நீயும் நீ நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்பதனால்தான் இன்று நான் உன் முன்னால் உனக்கான துன்பங்களை தூக்கி சுமந்து கொண்டு நிற்கின்றேன். ஆனால் கடைசியில் எனக்கு என்ன பெயர் கொடுக்கின்றாய்? நீ எல்லாவற்றையும் எல்லா விஷயங்களையும் பார்த்து வேடிக்கை பார்க்கிறாய் என்று சொல்கின்றாய். என் குழந்தையே, அத்தனையையும் நான் உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து உன் முன்னால் உனக்கு என்னவெல்லாம் தர வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர கொடுக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்திவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த வராகி என்னுடைய அன்பும் என்னுடைய ஆசீர்வாதங்களும் நிறைந்திருக்கும் பொழுது எதையுமே வேண்டாம் என்று தட்டி கழிக்காதே. யாரையும் வாழ்க்கையில் நிராகரிக்காதே. எப்பேற்பட்ட விஷயங்கள் வந்தாலும் யாரையும் நீ ஒதுக்கி தள்ளாதே. ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் நிராகரிப்புகள் என்பதனை நீ நன்றாகவே பார்த்து விட்டாய். ஒருவர் நிராகரித்தால் நம் மனது என்ன பாடுபடும், ஒருவர் நிராகரித்தால் இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ சரியாக உணரத் தொடங்கிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இனிமேலும் நீ யாரையும் நிராகரித்ததாக ஒரு பேச்சு உன் வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை தெரிந்து நீ சந்தோஷமாக இருக்க பழகு. உனக்கு எல்லா உண்மைகளும் ஒரு சேர வந்து கிடைக்கட்டும். எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கே உனக்கென கொடுத்து விடட்டும். எதற்குமே கலங்காமல் இரு. நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாம் வந்து வந்துதான் போகுமே தவிர நிரந்தரமானதாக இருக்காது. அப்படியே ஏதாவது ஒரு கஷ்டம் நிரந்தரம் என்று சொல்லி இருக்குமாயின் அந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவினை கொடுத்து உன்னை வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு நான் அழைத்துச் செல்வேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அதுவே போதும். உனக்காக யாரும் இல்லை என்று சொல்லி வருந்துவதை விடுத்து இனி எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். எந்த நிலையிலும் நான் உன்னோடு உன் அத்தனை சந்தோஷங்களிலும் அத்தனை துன்பங்களிலும் பங்கெடுத்து பயணிக்கிறேன் என்பதனையும் ஒருபோதும் நீ மறந்து விடாதே. நீ எதையெல்லாம் இழந்ததாக உணர்ந்தாயோ அதையெல்லாம் மீண்டும் மீட்டெடுக்கக்கூடிய திறமை உனக்கு வந்துவிடும். இந்த திறமையைக் கண்டு என் பிள்ளை பெருமூச்சு விட்டு விடுவாள். ஏனென்றால் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையை இனிமேலும் நல்வழிப்படுத்தப் போகிறது என்பதனால்தான். நல்லபடியாக இந்த நாளை தொடங்கு. என்றுமே உன் கஷ்டங்கள் உன்னை விட்டு நீங்கிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.